ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேர்களே. நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் வலைபேச்சு ஜெ பிஸ்மி அவர்கள் தான். வாங்க அவரை சந்திக்கலாம். அண்ட் kuberaa ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பத்தியும் அவரோட நண்பர்கள் வட்டாரம் இப்போ எப்படி இருக்குன்னுலாம் கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ kuberaa ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் நிறைய பேசியிருந்தாரு. அதுல முதல் விஷயம் வந்து என்னை எல்லாரும் சுத்தி சுத்தி அடிக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பாரு. யார் அடிக்கிறாங்க?
அது எல்லாருக்குமே தெரியும். sivakarthikeyan, simbhu, nayanthara. So இவங்க தான் dhanush ஐ வந்து எதிரிகளாக பாவிக்கிற செலிபிரிட்டிகள். ஸோ இப்போ dhanush சொன்னதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, இந்த 3 பேருடைய ஆட்கள் வந்து dhanush ஐ வந்து தாக்குறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, சிவகார்த்திகேயனுக்கு வந்து இங்கே மிகப்பெரிய இணைய கூலிப்படை இருக்குது. இணைய கூலிப்படைன்னு சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல.
PR team. புரியுது.
IT wing அப்படின்னு ரொம்ப நாகரிகமாக சொல்லுவாங்க. பட் அவங்க செய்கிற வேலைங்கிறது இணைய கூலிப்படையுடைய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படை ஒரு பக்கம் சிவகார்த்திகேயனை வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவா, அதாவது அடுத்த விஜய் இவர் தான், அடுத்த ரஜினி இவர் தான் அப்படின்னு அவரை ஒரு பக்கம் ப்ரொமோட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா dhanush ஐ வந்து அவங்க ஒரு வன்மம் கொண்டு தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரொம்ப நாளாகவே சிம்புவுக்கும் dhanushுக்கும் வந்து ஒரு விரோதம் இருக்கிறதாக ஒரு கருத்து இருக்கு. முக்கியமாக சிம்புவின் ரசிகர்கள் அப்படி நினைக்கிறாங்க, நம்புறாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் dhanush ஐ வந்து கண்ணா பின்னான்னு வந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீப காலமாக nayanthara வெளிப்படையாக வந்து dhanushோட வந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிச்சதுக்கு பிறகு அவருடைய இணைய கூலிப்படையும் வந்து dhanush ஐ வந்து தாக்க தொடங்கியிருக்காங்க. ஸோ இவர்களுடைய தாக்குதல் சமீப காலமாக முன்பை விட அதிகமாயிடுச்சு. அதைத்தான் வந்து kuberaa விழாவில் வந்து dhanush வந்து வெளிப்படுத்தியிருக்காரு.
ஸோ இவங்கெல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, எஸ்கேவாகட்டும், நயனா இருக்கட்டும், விக்கியா இருக்கட்டும், அனிருத்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நெருங்கிய நண்பர் வட்டாரங்கள். ஸோ அந்த நெருங்கிய நண்பர்ல இருந்து எப்படி எதிரியா மாறினாங்க?
அதாவது ஒவ்வொருத்தவங்களும் எதிரியாக, அதாவது dhanushுடைய எதிரியாக மாறியதுக்கு வந்து தனித்தனி காரணங்கள் இருக்கு. இப்போ முதல்கா வந்து சிவகார்த்திகேயனை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிவகார்த்திகேயனை அந்த 3 படத்தில் அறிமுகப்படுத்தினதே dhanush தான். அதுக்கப்புறம் அவரை ஹீரோவா வச்சு வந்து இவர் படம் எடுத்தார். அப்போ பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேராத ஒரு முகமாக இருந்தார். ஆனால் அந்த நேரத்திலும் அவரை நம்பி பார்த்தீங்கன்னா பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி, இன்னும் சொல்ல போனால் சிவகார்த்திகேயனுடைய பிஸ்னஸ் லெவலை தாண்டி செலவு பண்ணி வந்து இவர் படம் தயாரித்தார். ஸோ அப்படி சிவகார்த்திகேயனை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும்னு வந்து பிளான் பண்ணி படம் எடுக்கும் போது இப்போ dhanushுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில எதிர்பார்ப்பு இருக்கும்ல. நம்ம இவரை வளர்த்து விடுறோம், இவர் வளர்ந்துட்டாரு அப்படின்னா தொடர்ந்து நமக்கு இவர் படம் பண்ணணும், நம்ம விரும்புகிற ஒரு ஹீரோவாக நம்ம பக்கத்தில் இருக்கணும்னு இவர் நினைச்சிருப்பார். அது வந்து ஒரு நியாயமான ஒரு எண்ணம் தான். ஆனால் சிவகார்த்திகேயன் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் வளர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா தனுஷுடைய எதிர்பார்ப்பை இப்போ பூர்த்தி பண்ணாமல் அவருக்கு எதிரான ஒரு மனநிலைக்கு அவர் வந்துட்டு இவர்கிட்டேருந்து அவர் சண்டை போட்டுட்டு நகர்ந்து போயிடுறாரு. இதுதான் சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்குமான விரோதம் வளர்ந்த கதை. அதுக்கப்புறம் nayanthara இவருக்கு எப்படி எதிரியானாங்க அப்படின்னா, nayanthara வெறும் நடிகையாக மட்டும் இருந்தபோது தனுஷுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு nayanthara. யாரடி நீ மோகினி படம் எடுக்கும் போதெல்லாம் தனுஷும் nayanthara பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் தனுஷுடைய நிறுவனத்தில் பட வாய்ப்பு கேட்டு, இயக்குவதற்கு பட வாய்ப்பு கேட்டு vigneshshivan வராரு. அந்த விக்னேஷ் சிவனை நயன்தாராவிடம் கதை சொல்ல அனுப்பி வச்சதே dhanush தான். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இவர்கிட்ட கதை கேட்கறதுக்கே தயாராக இல்லை. அப்போ வந்து இவர் தான் இல்லை இல்லை அந்த பையன் ஒரு கதை வச்சுருக்கான், அதை கேளுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நயன்தாராவை கன்வின்ஸ் பண்ணி vigneshshivan கிட்ட கதை கேட்க வச்சு அதுக்கப்புறம் நானும் ரவுடி தான் ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் எடுக்கும் போதே ரெண்டு பேருக்குள்ள காதல் வந்து என்ன பண்ணாங்க, இந்த ப்ராஜெக்டை கோட்டை விட்டாங்க. அதாவது குறிப்பிட்ட நாளில் அந்த படத்தை இவர் எடுத்து முடிக்கலை, குறிப்பிட்ட பட்ஜெட்டில் அந்த படத்தை எடுத்து முடிக்கலை. ஒரு கட்டத்தில் dhanush என்ன பண்ணிட்டாரு, இதுக்கு மேலே நான் நயா பைசா தரமாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். அப்போ nayanthara விக்னேஷ் சிவன் மேலே உள்ள அந்த காதலில் அவங்க சொந்த பணம் போட்டு அந்த படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த இஷ்யூவில் என்னன்னா nayanthara தனுஷுடைய எதிரியா மாறுறாங்க. சிம்புவுக்கும் இவருக்குமான பிரச்சனை தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே ஏதோ ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தனிப்பட்ட காரணங்களால் ஒரு முரண்பாடு ஏற்பட்டு ரெண்டு பேருமே ஒரு எதிர் எதிர் துருவமாக மாறினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இவருக்கு எதிரியானதற்கு வெவ்வேறு காரணங்கள். ஆனால் இன்னைக்கு என்னன்னா நாமெல்லாம் தனுஷுடைய எதிரிகள் அப்படிங்கிற அந்த ஒற்றை அடையாளத்தில் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து வந்து தனுஷை வந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
ஓகே, சோ இப்போ aishwaryarajinikanth வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க தனுஷ. அனிருத் யார் பக்கம்?
அனிருத் நிச்சயமாக ஐஸ்வர்யா பக்கம் தான் இருக்க முடியும். என்னதான் வந்து dhanush வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுத்து இவருடைய வளர்ச்சிக்கு அவர் மிகப்பெரிய காரணமாக இருந்தாலும் அனிருத்தும் ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நெருக்கமான உறவு அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள தவிர்த்துட்டு வந்து இவர் நிச்சயமாக dhanush பக்கம்லாம் நிற்க மாட்டார். எல்லாத்துக்கும் மேலே தனுஷுக்கும் அனிருத்துக்குமே சில வருடங்களுக்கு முன்பு வந்து ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேருமே தனித்தனியாக இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. dhanush படத்துக்கெல்லாம் அனிருத் இசையமைக்கல, வெவ்வேறு இசையமைப்பாளர்கள் இசையமைத்ததெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் குடும்பத்தில் உள்ளவங்க, அதாவது இந்த விவாகரத்து நடப்பதற்கு முன்பு சொல்கிறேன், அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் சமாதானம் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஏதோ ஒரு படத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தனித்தனியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அனிருத்தை பொறுத்த வரைக்கும் மனதளவிலும் நிச்சயமாக ஐஸ்வர்யா பக்கம் தான் நிற்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, சோ imman வெர்சஸ் சிவகார்த்திகேயன்னு ஒரு கான்ட்ரவர்சி போச்சு. அப்போ dhanush வந்து சிவகார்த்திகேயன் பக்கம் நிக்கலையா?
நிச்சயமா நிற்க முடியாது. இன்னொன்று, அந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது தனுஷுக்கும் சிவகார்த்திகேயனுக்குமே ஒரு பெரிய இடைவெளி வந்துடுச்சு. இன்னொன்று, இது வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம். உங்களுக்கு தெரியும், imman உக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் என்ன பிரச்சனைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம வெளியிலேயே பேசுகிற அளவுக்கு தகுதி வாய்ந்த விஷயமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு சம்பவத்துக்காக dhanush வந்து imman பக்கம் நிற்கிறது அல்லது சிவகார்த்திகேயன் பக்கம் நிற்கிறதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் திரையுலகில் உள்ள மற்றவங்கள்லாம் எப்படி ஒரு மௌன பார்வையாளராக வேடிக்கை பார்த்தாங்களோ அப்படித்தான் dhanushும் வேடிக்கை பார்த்தார். கிட்டத்தட்ட அந்த ஸ்டாண்டு சரி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது உள்ளார போய் இவர் வந்து ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு நாகரிகமான செயலாக இருக்காது.
ஸோ இப்போ nayantharaவும் dhanushும் நண்பர்கள் இல்லை, நண்பர்கள் ஆக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அந்த ஜோசியத்தை நம்ம சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு யாராலும் கணிக்கவும் முடியாது. அதே நேரம் இப்போ நடக்கிற இந்த விஷயங்களையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இருவரும் மீண்டும் நட்பாவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, nayanthara dhanushோடு ஒரு தோழியாக இருக்கும்போது எந்த அளவுக்கு அவர் மீது அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தாரோ அதற்கு நேரு மாறா விரோதியானதுக்கப்புறம் அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னா, டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரனுடைய அந்த திருமணத்துக்கு dhanush போயிருக்காரு. dhanushக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் இருக்கும். அதுக்கு அந்த பக்கம் sivakarthikeyan உட்காந்துருக்காரு. இப்போ nayanthara உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து dhanush பக்கத்தில் போய் உட்காந்தே ஆகணும், அதனால சிவகார்த்திகேயனை அங்கிருந்து கிளப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த பிஆர் டீம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க என்னன்னு கேட்டால் அப்படி தயங்குறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சிவகார்த்திகேயனை வந்து நேராக அந்த மணமேடைக்கு அழைச்சிட்டு போங்க, அந்த கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அவங்களை கூட்டிகிட்டு போங்க, அது காலி ஆகிடும், நான் போய் உட்காந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சிவகார்த்திகேயனை அந்த சேர்ல இருந்து நகர்த்திட்டு இவங்க அந்த சேரில் போய் உட்கார்ந்ததோடு மட்டும் இல்லை, dhanush பக்கம் வந்து காலை போட்டு அவங்க வந்து உட்காடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு dhanush மேலே அவங்களுக்கு வந்து ஒரு வன்மமும் கோபமும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட nayanthara dhanushோட வந்து மீண்டும் நட்பாவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே இப்படிப்பட்ட nayantharaவை dhanush வந்து எந்த காலத்திலும் மீண்டும் தன்னுடைய ஃப்ரெண்டை அக்செப்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது நம்ம யூகம் தான். ஏன்னா நாளைக்கு வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். இருவரில் யாரோ ஒருத்தர் நேரில் பார்த்து சாரி அப்படி இப்படின்னு வந்து ஒரு ஹக் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களோட விரோதமெல்லாம் மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்றைக்கு நடக்கிற இந்த சம்பவங்களை வச்சு நமக்கு தோணுகிற விஷயம் இதுதான்.
ஆனா இவ்ளோ அடிச்சுட்டும் திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் ஆக முடியுமா?
இல்லை, முடியாது. அதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மி. அதே நேரம் நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல.
dhanush வெர்சஸ் simbhu இது ஒரு காலத்துல பயங்கரமா போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன்ல அப்படிலாம் இல்லைன்னே கிளியர் பண்ணாங்க. அதுதான் இப்போ தொடருதா இல்ல இது புதுசா?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவுக்கும் dhanushுக்கும் வந்து ஒரு பெரிய எனிமிட்டி எல்லாம் கிடையாது. நேரில் பார்த்தா பேசிக்கொள்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து நட்பாக தான் இருக்காங்க. அதே நேரம் அது ஒரு மனப்பூர்வமான உளப்பூர்வமான நட்பாக இருக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா ரெண்டு பேருக்குமான அந்த பகை, அந்த விரோதம், மோதல், ஒருவர் குறித்து ஒருவர் அடித்த கமெண்ட்டு, இதெல்லாம் வந்து யாருக்குமே மறக்காதுல்ல. இப்போ நமக்கு வந்து தெரியாது அல்லது நமக்கு அது நினைவில் இல்லைனாலும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது நிச்சயமா ஞாபகத்தில் இருக்கும். சொல்லப்போனால் ஒருத்தர் அடித்த கமெண்ட்டு இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் மறந்துட்டு நாங்கள் வந்து 40 ஆண்டு கால நண்பர்கள் அப்படின்ட்டுலாம் வந்து அவங்களால இருக்க முடியாது. அதே நேரம் என்னன்னா அந்த விரோதத்தை நம்ம வந்து தொடர்ந்து தொடர வேணாம் அப்படின்னு அந்த வயதின் பக்குவம் எல்லாம் இருக்குல்ல, அதனால பார்த்தீங்கன்னா அப்படி ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்போ விரோதமோ இல்லை, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ இப்போ vetrimaaran சிம்பு பக்கம் போனதுல இருந்து dhanush வர்சஸ் vetrimaaran ஒண்ணு போயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் இணைவாரா vetrimaaran dhanush கூட? ஏன்னா vadachennai2 வேற நெக்ஸ்ட் இயர்னு dhanush அறிக்கை கொடுத்துட்டாரு. ஸோ இது எப்படி?
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கேட்குற கேள்வியை கேட்கும் போதே எனக்கு பயங்கர காமெடியாக இருக்குது. மீண்டும் இணைவார்களா அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பிரிந்த மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. அதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அந்த யூடியூபில் வருகிற வதந்திகள் தான் இதெல்லாம், உண்மை அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் dhanushும் vetrimaaranும் vadachennai2 படத்தில் நடிக்க போகிறாங்க. ஐசரி கணேஷ் தயாரிக்க போகிறாரு. 2 கட்டமாக ஒரு மீட்டிங் நடந்துருச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் மிடில் அல்லது கடைசியில் அந்த படத்தை தொடங்க போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் வந்து கன்ஃபார்மு. இதுக்கு இடையில நடந்த எதிர்பாராத திருப்பம் என்ன அப்படின்னா வாடிவாசல் படம் டிராப் ஆயிடுச்சு. முதல்ல vetrimaaran சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வாடிவாசலை முடிச்சுட்டு இந்த ப்ராஜெக்ட் வர்றதா சொல்லியிருந்தாரு. இப்போ வாடிவாசல் டிராப் ஆயிடுச்சு. அப்போ நம்ம உடனடியாக ஒரு படத்தை தொடங்கி இந்த டயத்தை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சட்டுன்னு simbhu கிட்ட டேட்டை வாங்கி ஒரு படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி simbhuக்கும் dhanushுக்கும் வந்து நட்பும் இல்லை விரோதமும் இல்லைங்கும் போது vetrimaaran அவரை வச்சு டைரக்ட் பண்ணா என்ன பண்ணலைன்னா இவருக்குன்னா எதுக்காக இவர் அவர் மேலே கோவப்படணும்? அதனால அந்த மாதிரிலாம் எந்த விஷயமே கிடையாது. இது எல்லாமே வதந்தி தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இந்த அக்கப்போர்களை பார்க்குற கூட்டம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால வாயில வடை சுடுற ஆட்களை தான் அந்த யூடியூபே வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இதெல்லாம். ஏன்னா திரையுலகில் இருப்பவர்களுக்கு தான் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். யாரோ ஒருத்தவங்க பரப்புற வதந்திகள் வந்து என்னைக்குமே உண்மையாகாது.
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா simbhu வந்து வடசென்னை பேஸ்டு ஒரு gangsterstory நடிக்க போறாங்க. அண்ட் dhanush வந்து vadachennai2 நடிக்க போறாங்க, அதே டைரக்டர் vetrimaaran. ஸோ இது எந்த மாதிரி கதைக்களமா இருக்க போகுது, அது எந்த மாதிரி கதைக்களமா இருக்க போகுது?
அதாவது நம்ம ஏற்கனவே நான் பல இன்டர்வியூவில் அதை சொல்லியிருக்கேன், எங்கள் வலைப்பேச்சிலையுமே சொல்லியிருக்கோம். வடசென்னை முதன் முதலில் துவங்கப்பட்ட போது அந்த படத்தில் ஒரு கேரக்டர் இருந்தது. அந்த கேரக்டரில் simbhu நடிக்கிறதா இருந்து அதுக்கப்புறமா அந்த ப்ராஜெக்டு ட்ராப் ஆகி அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் dhanush கிட்ட போச்சு.
இதுக்கு இடையில என்னன்னா vetrimaaran அந்த ஸ்கிரிப்டை ரீரைட் பண்ணும்போது அந்த கேரக்டரே படத்துல இருந்து தூக்கிட்டார். ஸோ இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கேரக்டரை தனியாக எடுத்து அதனுடைய பேக் ஸ்டோரியா வந்து ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணி இப்போ சிம்புவை வச்சு படம் எடுக்கிறார். இது வந்து வடசென்னை பின்னணியில் நடக்கிற ஒரு கதை தான் சிம்பு நடிக்கிற படம். ஆனால் dhanush ஐ வச்சு vetrimaaran பண்ண போவது vadachennai2. நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு படத்தினுடைய சீக்குவல் அது. அதனால ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த வடசென்னை படங்களுக்குன்னே ஒரு ஒற்றுமை இருக்கும். அது vetrimaaran இயக்குற படம் இல்லை, நார்மலாகவே இதுக்கு முன்ன வந்த தமிழ் சினிமாவுக்குள்ள வந்து வடசென்னை படங்களை எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒரு கேங்ஸ்டரு, கஞ்சா கடத்துறது, கொலை பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு வன்முறை இருக்கும். அது வந்து இந்த ரெண்டு படத்துலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், இப்போ dhanush ஐ வந்து எல்லாரும் சுத்தி அடிக்கிறாங்க, அவங்க எதிரிகள்லாம் கூடிட்டாங்கன்னு நீங்க, சோ அவங்க பிஆர் டீம்ல dhanush ஐ சப்ரஸ் பண்ண பாக்குறாங்களா?
அதாவது என்னன்னா என்ன நோக்கம் அப்படின்னா dhanush உடைய கேரக்டரை அசாசினேட் பண்றது, அதுதான் இவர்களுடைய நோக்கம். என்னன்னா dhanush ஐ வந்து ஒரு நடிகராக இன்னொரு நடிகரால் வெற்றி கொள்ள முடியாது. இப்ப சிவகார்த்திகேயன் இவருடைய எதிரி. ஆனா ஒரு படத்துல வந்து நீங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி அடடா dhanush ஐ விட சூப்பரா நடிச்சிட்டாரு அப்படிங்கிற பெயரை சிவகார்த்திகேயனால நிச்சயமா வாங்க முடியாது. அது இன்னும் ஒரு 10 வருஷம் ஆனாலும் சரி, 20 வருஷம் ஆனாலும் சரி. அதே மாதிரி சிம்பு இவருடைய எதிரின்னு நம்ம ஒரு கணக்குல வச்சுக்கிட்டாலும் சிம்பு வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி dhanush ஐ விட சூப்பரா நடிச்சிட்டாருன்னு சொல்ல முடியாது. என்னன்னா ஒப்பீட்டு அளவில் இவங்க ரெண்டு பேரை விட வந்து இவர் வந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர். ஏற்கனவே அவர் நிரூபிச்சிருக்காரு, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட dhanush ஐ ஒரு நடிகராக நம்மளால வீழ்த்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய கேரக்டரை காலி பண்றது, புரியுதா இல்லையா? இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஏன் இன்னைக்கு dhanush இவ்வளவுக்கு கொந்தளிச்சார் அப்படின்னா அவருடைய கேரக்டரை அசாசினேட் பண்றதை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்க இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரேக்கப், ஏதாவது ஒரு டிவோர்ஸ் அப்படின்னா உடனே அதுக்கு dhanush தான் காரணம் அப்படின்னு டப்புன்னு வந்து ஒரு சீட்டை தூக்கி போடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா இங்க பாருங்க, இப்ப சமீபத்தில் ஜெயம் ரவி வந்து டிவோர்ஸ் பண்றாரு, இந்த டிவோர்ஸ்க்கே dhanush தான் காரணங்கிற மாதிரி ஒரு நேரேட்டிவ் செட் பண்றாங்க. இப்ப மக்களுக்கு வந்து இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாதுல்ல. அவங்க எல்லாருமே சோசியல் மீடியாவில் புழங்கும் போது இந்த மாதிரி செய்திகள் ஒரு 10 பேர் போடும்போது அடடா உண்மை போல இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரானதுங்கிறதுனால இவர் வந்து அதை இன்னைக்கு அப்போஸ் பண்றாரு. அதான் முழுக்க முழுக்க வந்து இவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல அவர்களுடைய கூலிப்படை வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
சோ இப்போ சிவகார்த்திகேயனையும் nayantharaவையும் dhanush நம்பி ஏமாந்துட்டாரா?
ஒரு வகையில் அதுக்கு ஆமான்னு கூட நம்ம சொல்ல முடியும். என்ன காரணம்னா, இப்போ சிவகார்த்திகேயன் வந்து ஆரம்பத்தில் ஒரு டிவி, விஜய் டிவியுடைய ஃபேமாக இருந்த ஒருத்தருக்கு பட வாய்ப்பு கொடுத்து தன்னுடைய படத்தில் ஒரு காமெடியனை அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் அவருடைய தயாரிப்பிலேயே ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக அவர் வந்து பில்டப் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். என்ன காரணம்? இந்த பையன் நம்ம தம்பி மாதிரி இருக்கான், என்ன நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பான், என்ன நம்ம நிறுவனத்துக்கு அடிக்கடி டேட் கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு நம்பிக்கை சிவகார்த்திகேயன் மேலே இருந்ததால தான் இவர் வந்து இவ்வளவு ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அவர் மேலே ஒரு கரிசனத்தோடு கூட்டிகிட்டு வந்தார். இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, அப்போ வந்து சிவகார்த்திகேயன் வந்து வளசரவாக்கத்தில் குடியிருக்காரு. ஆனால் அவர் ஜிம்முக்கு போனது எங்கே தெரியுமா? கோட்டூர்புரத்துக்கு போனார். அப்போ வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட ஒரு செகண்ட் ஹேண்ட் காரு தான் இருந்தது. வளசரவாக்கத்துலேருந்து நீங்கள் கோட்டூர்புரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஜிம் இருக்குது. ஆனால் ஏன் இவர் கோட்டூர்புரம் போனார் அப்படின்னா, dhanush போன ஜிம்மு வந்து அங்கே இருக்குது. அவர் தான் இவருக்காக பணத்தை கட்டி நீ இந்த ஜிம்முக்கு போ அப்படின்னு ஒரு பர்சனல் ட்ரைனர்லாம் வந்து அப்பாயின்ட் பண்ணி அவருக்கு ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ண வச்சார். என்ன காரணம்னா அவர் மீது இருக்கிற அன்பும் கரிசனமும் நம்பிக்கையும் தான். ஆனால் இவர் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ dhanush நீ யாருன்ட்டு அவரையே தள்ளி விட்டார். அப்போ நிச்சயமா இவர் அவர் மீது வைத்த நம்பிக்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு புருவார விஷயம் தானே. அதே மாதிரி nayanthara அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஏன்னா அந்த அடிப்படையில தான் விக்னேஷ் சிவனை அனுப்பி வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, அதை நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு அவர் அந்த படத்தை தயாரிக்கிறாரு. கடைசியில் என்னன்னா அந்த டைரக்டரோடு இவருக்கு ஒரு காதல் ஏற்பட்டு இவரையே வந்து கடனாளி ஆக்குற அளவுக்கு அந்த படத்தினுடைய பட்ஜெட், அதாவது 4.5 கோடியில ஆரம்பித்த படம் கிட்டத்தட்ட 17 கோடி பட்ஜெட்டாக உயர்ந்துருச்சு. அப்போ அது ஒரு வகையில் துரோகம் தானே. ஸோ அந்த அடிப்படையில் சொல்லணும்னா ரெண்டு பேருமே dhanushக்கு வந்து துரோகம் செய்தவர்கள் தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை.
Dhanushோட நண்பர்கள் வட்டாரத்துல யாருதான் இருக்காங்க?
அது நமக்கு தெரியாது. ஆனால் இவர்களெல்லாம் அவர்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இல்லை, அதை வேணா நமக்கு சொல்ல முடியும்.
ஸோ அழகாவே வந்து சொல்லிட்டீங்க, இதுதான் பிரச்சனை dhanushக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம். ஸோ vadachennai2 எப்படி வரப்போகுது, நாளைக்கு kuberaa ரிலீஸ், ஸோ என்ன எதிர்பார்ப்பு சார்?
இல்லை, kuberaa படத்துக்கு வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் டிக்கெட் வந்து புக் ஆகலை. ஏன்னா அந்த படத்தை வந்து மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்கங்கிறது தெரியல. ஆனால் ஆன்லைன் புக்கிங் ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் இல்லை. அதுதான் உண்மை. எனக்கு தோன்ற விஷயம் என்னன்னா, இது ஒரு தெலுங்கு படம் அப்படிங்கிற ஒரு கருத்து நம்ம மக்கள்கிட்ட இருக்கு. ஏற்கனவே அந்த இயக்குனருடைய வாத்தி படத்தை எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படமாக தான் இருந்தது. வாத்திங்கிற தலைப்பு வச்சாலும் அது படமாக பார்க்கும்போது இது நம்ம தெலுங்கு படம் பார்க்கணும்னு ஒரு ஃபீலிங் எல்லாருக்குமே இருந்தது. ஒருவேளை அதன் காரணமாக கூட இது இருக்கலாம். ஆனால் ஒருவேளை படம் ரிலீஸ் ஆகி அந்த முதல் காட்சிக்கு அப்புறம் இந்த அபிப்பிராயம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம், நான் இந்த கதை எனக்கு தெரியும், உண்மையிலேயே ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படம் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஸோ அந்த படம் பார்த்த ஆடியன்ஸ் வாயிலிருந்து அது ஒரு ரிப்போர்ட்டாக ரிசல்ட்டாக வரும்போது மக்கள் தியேட்டரை நோக்கி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், ஸோ அழகாவே வந்து சொன்னீங்க. ஸோ பாப்போம் kuberaa எப்படி வெற்றி பெறுதா ஃபிளாப்பான. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.